வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வரலாற்றில் வந்து ஒரு பதிவு உண்டு, எங்கு போனாலும் இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், அல்லது எங்கு போனாலும் அவர்களுக்கு அவப்பெயர்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. எவ்வளோ நன்மை செஞ்சாலும் சரி. அதே போலதான் தமிழர்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவர்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், அல்லது ஏதோ ஒரு வகையில் உள்நாட்டுக்குள்ளேயே அவர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருக்கு என்னைக்கு விடிவு காலம் வரும் அப்படின்னு தெரியல. அதுவும் இந்த பாஜக அரசு இந்தியாவை பதினோரு ஆண்டு காலம் ஆண்டு முடித்து பன்னெண்டாவது ஆண்டு அடித்து கொண்டிருக்கிற சமயத்தில் கூட இஸ்லாமியர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் விடிவு காலமே கிடையாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு தாக்குதல். ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, மாட்டுக்கறி திங்காதீங்க, ஏன்னா புர்கா போடாதீங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட தாக்குதல்கள் இந்த பதினோரு வருஷமா பார்த்து பார்த்து புளிச்சு போச்சு. ஒரு நபர்கள் கூட தண்டிக்கப்படவில்லை. கேட்டா ஏதோ ஒரு வகையில் ஒரு சாக்கு போக்கு சொல்லி ராஜினாமா கூட செய்வது கிடையாது. ஆனா அவங்க கட்சியில பார்த்தா ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் பலாத்காரங்கள், பாலியல் சீண்டல்கள். யார் யாரெல்லாம் எப்படிப்பட்ட நிர்வாகிகள் பாஜகவை செய்கிற அத்தனை பேர் அன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கு உயர் பதவிகள் வேற. அதே போல தமிழர்கள், இந்திய குடியுரிமை சட்டத்தில் இலங்கை தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள், இஸ்லாமியர்களும் புறக்கணிக்கப்பட்டார்கள். அதுக்கு ஏகப்பட்ட போராட்டங்கள். அதிலும் குறிப்பாக தமிழ் நாட்டில் தமிழர்கள் நிம்மதியாக இருந்து கொண்டிருந்தாலுமே கூட அங்கேயும் பாஜகவின் சில குழப்பங்கள் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அந்த அளவுக்கு இங்கும் நிம்மதி இல்லாத ஒரு விஷயம். அதன் அடிப்படையில் டெல்லியில் தமிழ் மக்கள் குடியிருக்கக்கூடிய ஜங்புரா அந்த மதராசி முகாம் பக்கத்தில் ஒரு கால்வா போகுது. அதாவது வந்து பாரமுல்லா கழிவுநீர் கால்வாய் அப்படிங்கிற ஒரு கால்வாய். அந்த கரையோரத்தில் ஏகப்பட்ட குடும்பங்கள், ஒரு முந்நூற்றி சில்லற குடும்பங்கள், ஒரு முந்நூற்றி எழுபது நானூறு குடும்பங்களுக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருந்தால் கூட பரவாயில்ல, அறுபது எழுபது வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த முகாமில் குடிசை பகுதி மதராசி முகாம்னு பேரை வச்சு அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம சைதாப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த மறைமலை நகர், அந்த மறைமலை அந்த மறைமலை அடி நகர், மலை மறைமலை அடிகளார் மேம்பாலம் இருக்கு பார்த்தியா சைதாப்பேட்டையில், அதை ஒட்டி இருந்துச்சு பாருங்க. அதை போன்ற ஒரு பகுதி. அங்கு வந்து இருக்குது. தென்கிழக்கு டெல்லியில் ஜங்புரா மதராசி முகாம் குடிசை பகுதி, அதில் வந்து ஒரு அடைப்பு ஏற்பட்டுச்சு. பாரமுல்லா கழிவுநீர் கால்வாய் இருக்கலாம், அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து வரக்கூடிய ஜூன் ஒன்றாம் தேதி காலி ஃபுல்லாக காலி பண்ணி இல்லாட்டி இடிக்கப்பட சொல்லி நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. நோட்டீஸ் கொடுத்த வகையில் பாரா பட்சமான ஒரு விஷயம். அதில் ஒரு முந்நூற்றி எழுபது நானூறு குடும்பங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அதில் நூற்றி எண்பத்தொம்போது இரநூறு குடும்பங்களுக்கு பாதிக்கு பாதி ஒரு மாற்று இடங்கள் கொடுத்துருக்குறாங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அப்படிங்கிறப்ப எப்போ எங்கே போக முடியும்? இத்தனைக்கு அங்கே ஃபுல்லாக எல்லாமே லேபர்ஸ் தான், கூலிகள், தினசரி கூலிகள், மற்றபடி வீட்டு வேலை செய்து பிழைக்கக்கூடிய அன்றாடம் பிழைப்பு காட்சிகள் எல்லாருமே ஏகதேசம். அதில் ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே தமிழர்கள். அதுக்கு பேர் மதராசி முகாம்னே பேர். இங்கே சென்னைன்னு மாற்றியாச்சு தமிழ்நாட்டை, தமிழக இதை சென்னை, மற்றபடி மெட்ராஸுங்கிறத எல்லாத்தையும் மாற்றியாச்சு சென்னை. இன்னும் அவங்க அப்படியே மதராசி முகாம்னே இருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அந்த தமிழ் பற்று, அந்த தலைப்பின் மீது பற்று. சென்னை முகாம்னு மாற்றிருக்கலாம், மாற்றலை, மதராசி முகாம்னு அப்படியே பழைய நேம்ல இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த ஒரு பிடிப்பற்ற ஒரு நிலை இல்லாமல் இல்லை. அந்த ஒரு தலைப்பின் மீது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துட்டு இருக்க சமயத்தில் பாஜக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த டெல்லியில் ஒரு நோட்டீஸை கொடுத்து மற்றபடி காலி செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் ஒன்றாம் தேதிக்குள் இடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாதிக்கு மேலே ஒரு இடத்த கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்த்தோம்னா ஏகப்பட்ட பேருக்கு அடிப்படை வசதியே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கேருந்து எப்படி இங்கே வேலைக்கு வருவாங்க? முன்பு சொன்னதை போல் அங்கே இருக்கக்கூடிய யாருக்குமே வந்து ஒரு நிரந்தரமான வேலையே கிடையாது. ஆட்டோ ஓட்டுவது, மற்றபடி கூலி தொழில் செய்வது, மற்றபடி வீட்டு வேலைகளை செய்வது, குறிப்பாக பெண்கள் அந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்க சமயத்தில் நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு கொடுத்தோம் அப்படின்னம்னா எப்படி வந்து இவங்க அங்கேருந்து வர முடியும்? அது வந்து நரேலா அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு வீடு ஒதுக்கியிருக்காங்க. நாற்பது கிலோமீட்டர்லேருந்து எப்படி டெய்லி வந்து போவாங்க? பக்கத்தில் கொடுத்தா கூட பரவாயில்ல, அதுவும் எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தா பரவாயில்ல, பாதிக்கு தான் கொடுத்து பாதி இன்னைக்கு வந்து அனாதையாக விட்டாச்சு. அப்புறம் அவங்களும் போராடி பார்த்துருக்காங்க, டெல்லி ஹைகோர்ட்டில் போராடி இருக்கிறாங்க. போனவுடனே அவங்களும் சரியான ஒரு தகவல் கொடுக்கல. நீதிபதி டெல்லி உயர்நீதிமன்றமும் அதற்கு தகுந்த மாதிரி ஒருதலை பட்சமாக தான் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. ஜூன் ஒன்றாம் தேதி இடிக்கப்படலாம்ங்கிற கான்செப்ட் டக்குன்னு புல்டோசரை வச்சு காலையிலே இடிச்சாச்சு. ஏகப்பட்ட தமிழ் குடும்பங்கள் இன்றைக்கி அனாதையாக நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள், இரநூறு குடும்பங்கள் மேலே, ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர் வச்சா கூட எட்நூறு தொள்ளாயிரம் பேர் வந்தாச்சு. அப்படிங்கிறப்ப எப்படி இன்னைக்கு வந்து டெல்லி அலங்கோலமாக, குறிப்பாக தென்கிழக்கு பகுதியில் மதராசி முகாம், குறிப்பாக நம் தமிழர்கள் அப்படிங்கிறப்ப உண்மையிலே உதிரம் கொதிக்குது.
பாரதி சொன்னதை போன்ற எந்த அளவுக்கு அவர்களுடைய ஒரு நிலைப்பாடு, மற்றபடி வந்து பாஜகவினுடைய ஒருதலை பட்சமான ஒரு விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி சௌரப் பரத்வாஜ் டெல்லி தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார், நோட்டீஸு கொடுத்தாங்க, ஆனால் ஒழுங்காக யாருக்குமே வீடு ஒதுக்கப்படவில்லை, திடீர்னு இடிச்சிட்டாங்க, ரைட்டு ஓகே. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தமிழகத்தில் பாஜக எந்த முகத்தை கொண்டு ஓட்டு கேட்கும்? அருமையான கேள்விதான். இல்லை இல்லை டெல்லி ஜங்புரா மதராசி முகாமுடைய அந்த எதிரொலிப்பு கட்டாயமாக தமிழகத்தில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு வைரலாக போயிட்டு இருக்கு. ஏன்னா எங்கிருந்தாலும் தமிழர் தானே, நம்முடைய தமிழ் ரத்தம். அதே மாதிரி தான் இஸ்லாம் கான்செப்ட் அப்படித்தான். ஒரு இஸ்லாமியன் தமிழ்நாட்டில் ஒரு இஸ்லாமியன் வந்து பாதிக்கப்பட்டான் அப்படின்னா அரேபியாவில் உள்ள இஸ்லாமியனுக்கு வந்து ஒரு சுருக்குங்க. துருக்கியில் ஒரு இஸ்லாமியன் பாதிக்கப்பட்டான்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியனுக்கு சுருக்கு அப்படின்னு. அதுதான் அந்த அந்த மதத்தினுடைய நிலைப்பாடு. அதே மாதிரி இந்த தமிழ் மொழி, தமிழன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. சில விஷயங்களை எடுத்துக்கொள்ளாவிட்டாலுமே கூட பல விஷயங்களை பார்க்கக்கூடிய சமயத்தில் இஸ்லாம் என்ற அந்த உணர்வுக்கும் தமிழ் என்ற அந்த மத உணர்வுக்கும் ஏகப்பட்ட ஒரு ஒற்றுமை இருக்கு. நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். இரண்டுமே ஒன்று பல வகையில் ஒன்றுக்கொன்று தொடர்புள்ளதாக ஆமாம் இருந்து பிறகு வந்து அவர்களுக்குள்ளாக ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அந்த ஒரு நிலைப்பாடாக வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பேச வைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு தென்கிழக்கு டெல்லியில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து கட்டாயமாக தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கட்டாயமாக பாதிக்கும். அந்த பாதித்தன் வெளிப்பாடு வந்து கட்டாயமாக நம் தமிழக டெல்லி அங்கே சம்மத ஏற்பாடு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தி இங்கு பாஜகவை எந்த அளவுக்கு ஓட்டை சிதற வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிதற வைக்க வேண்டும் என்பதெல்லாம் எல்லோருடைய விருப்பம் இருந்து கொண்டிருக்கு. உண்மையிலே வந்து இதற்கு வந்து மாற்று ஏற்பாடு உடனே டெல்லி பாஜக அரசு செய்ய வேண்டும். ஆமாம், அது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடாக இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் டெல்லி முதலமைச்சர் வாக்கு கொடுத்துருக்காங்க, நாங்கள் குடிசை பகுதியை அகற்ற மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் மீறி இன்னைக்கு அகற்றிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் மற்றபடி வந்து அரசியல்வாதிகள் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. கட்டாயமாக தென்கிழக்கு டெல்லியில் ஏற்பட்ட பாரமுல்லா கழிவுநீர் கால்வாய், அந்த ஜங்புரா மதராசி முகாம் குடிசை பகுதி இடிப்பின் வெளிப்பாடு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பாஜகவை பாதிக்கணும், பாதித்தே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட மதவாத கும்பல்களுக்கு நாம் முடிவு முடிவு கட்டி விட்டதாக அர்த்தமாகிவிடவே முடியாது. இவர்கள் வளர்ந்து கொண்டே போனால் எங்கு சென்றாலும் நம்முடைய தமிழக முகாம்களை அழித்து ஒழித்து விடுவார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் இவர்கள் பாதிப்பை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.